அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை சேரிடம் அறிந்து சேர். பழகும் நண்பர்கள் நல்ல குணமுடையவர்களா என ஆராய்ந்து பழக வேண்டும். இதன் பலனை எடுத்து கூறும் ஓர் அருமையான வாழ்க்கை பாட கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மித்திரகுடி என்னும் ஊரில் அசோக் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, நல்ல மனம் கொண்டவனாக இருந்தாலும் யாருடன் பழகுவது என்றதில் கவனம் செலுத்தவில்லை. அவன் பள்ளியில் குறும்புக்கார நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடத் தொடங்கினான். தொடக்கத்தில் அது வேடிக்கையாக இருந்தது. ஆனால் சில நாட்களில் அந்த நண்பர்கள் பொய் சொல்லவும் வீட்டுப்பாடம் செய்யாமல் இருக்கவும் பழக்கமாயிற்று. அசோக்கும் அவர்களுடன் சேர்ந்து அவ்வாறே நடக்கத் தொடங்கினான். ஒரு நாள் வகுப்பில் ஆசிரியர் அனைவரின் வீட்டுப்பாட புத்தகங்களையும் சோதித்தார். அப்போது குறும்புக்கார பசங்களுடன் இருந்த அசோக்கின் புத்தகமும் வெறுமையாக இருந்தது. அதை பார்த்த ஆசிரியர் கேட்டார், அசோக், நீயும் இவர்களோடு சேர்ந்து வேலையை அலட்சியம் செய்கிறாயா? அந்த வார்த்தைகள் அசோக்கின் மனதை ஆழமாக வருத்தமடையச் செய்தன. பள்ளி முடிந்ததும் வீட்டில் வந்து அவன் தந்தையிடம் கூறினான். அப்போது அவன் தந்தை பாசமாக சொன்னார், மகனே, ஒரு மலர் தோட்டத்தில் நின்றால் மணம் வரும். ஆனால் குப்பை கூடத்தில் நின்றால் துர்நாற்றம் வரும். அதுபோல நம்மைச் சுற்றியவர்கள் எப்படிப்பட்டவர்களோ நாமும் அப்படியே ஆகிறோம். அந்த வார்த்தைகள் அசோக்கின் மனதில் ஆழமாக பதிந்தன. அடுத்த நாளிலிருந்து அவன் நல்ல பழக்கம் கொண்ட நண்பர்களுடன் பழகத் தொடங்கினான். அவன் படிப்பிலும் ஒழுக்கத்திலும் முன்னேறி பள்ளியில் சிறந்த மாணவனாக மாறினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், யாருடன் பழகுகிறோம் என்பதே நம்மை உயர்த்துமா தாழ்த்துமா என்பதை நிர்ணயிக்கும். நல்லவர்களுடன் பழகினால் நற்பண்புகள் வளரும். தவறானவர்களுடன் பழகினால் நம் நல்ல பண்புகள் அழிந்துவிடும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.